இந்திய இசையை உலகத்துக்கே வேடிக்கை பார்க்க வச்ச நம்ம இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். அவர் கடந்து வந்த பாதையும் செஞ்ச சாதனைகளையும் ஒரு சின்ன ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம். 1966ல பிறந்த ரஹ்மான் சாருடைய நிஜ பெயர் திலீப் குமார். அவருடைய அப்பாவும் ஒரு மியூசிக் டைரக்டர் தான். ஆனா பாவம், ரஹ்மானுக்கு 9 வயசு இருக்கிறப்பவே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அந்த சின்ன வயசுலயே அப்பாவுடைய இசை வாத்தியங்களை வாடகைக்கு விட்டு தான் குடும்பத்தையே காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க குடும்பம் இஸ்லாம் மதத்துக்கு மாறினாங்க. மியூசிக் மேல இருந்த ஆர்வத்துல இளையராஜா, MSV மாதிரியான ஜாம்பவான்கள் கிட்ட கீபோர்டு வாசிச்சு பழகினாரு. அதுக்கப்புறம் 1992ல மணிரத்னம் சாருடைய ரோஜா படத்துல என்ட்ரி கொடுத்தாரு. முதல் படத்திலேயே சின்ன சின்ன ஆசை, புது வெள்ளை மழைன்னு பாட்டு போட்டு மொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்சாரு. இன்னைக்கும் அந்த பாட்டுடைய பிஜிஎம் பலருடைய ஃபேவரட் ரிங்டோன். முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்கின ரஹ்மான் அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லை. 2008ல வந்த ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்காக 2 ஆஸ்கர் விருதுகளை அள்ளிட்டு வந்து இந்தியாவையே பெருமைப்பட வச்சாரு. அந்த உலக மேடையில ஆஸ்கர் விருதை தூக்கி பிடிச்சு எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு அவர் சொன்ன அந்த ஒரு வரி இன்னைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். இது வரைக்கும் 170க்கும் மேல விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காரு நம்ம ரஹ்மான். இன்னும் பல வருஷம் அவருடைய மியூசிக்ல நம்மள மெய் மறக்க வைக்கணும்னு இந்த பிறந்த நாள்ல அவரை வாழ்த்துவோம்.